இந்த நியமத்துக்கு கிரகண ஆசௌசம் அப்படின்னு பேர். ஆனால் மற்ற ஆசௌசம், அதாவது ஏற்கனவே பிறப்பு இறப்பு தீட்டு உள்ளவர்களானாலும் கிரகண அனுஷ்டானம் செய்வதற்கு அந்த காலத்திற்கு மட்டும் சுத்தி உண்டு. ஆகவே அவர்களும் யதாவத்தாக கிரகண அனுஷ்டானம் செய்ய வேண்டும். வீட்டிற்கு விலக்கானவர்களுக்கும் தனி நீரை கொண்டு கிரகண ஸ்நானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிரகண காலத்தில் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் தர்ப்பணம் அவசியம் செய்யணும், அது ரொம்ப விசேஷம். இரவு வேளையிலே ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்துக்கு கூட இது உண்டு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கிரகண சமயத்திலே வீண் காரியம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இது பிரார்த்தனை வழிபாடுகளுக்கு ரொம்ப ஒரு உகந்த நேரம் அது. சந்தியா காலத்தில் ஒரு வேளை கிரகணம் ஏற்பட்டு விட்டால் கிரகணத்தின் இடையேயும் சந்தியாவந்தனத்தை மட்டும் அவசியம் செய்துவிட வேண்டும். கிரகண நேரத்திலே ஜபம் செய்வது பல மடங்கு பலனளிக்கும். மந்திர உபதேசம் பெறறதுக்கும் ரொம்ப சிறந்த தருணமாக அது இருக்கிறது. கிரகண சமயத்திலே தூங்கவோ இயற்கை வேகங்களில் ஈடுபடவோ கூடாது. எனவே மலஜலம் கழிப்பதையும் முன்பே செய்து கொள்வது ரொம்ப நல்லது. கிரகண புண்ணிய காலத்திலே செய்யக்கூடிய தானம் மிக அதிகமான புண்ணியம் கொடுக்கும். இயன்ற அளவு தானம் செய்ய வேண்டும். கிரகண புண்ணிய காலத்திலே அனைத்து ஜலமுமே ஸ்நான அனுஷ்டானங்களுக்கு கங்கைக்கு சமம். அனைத்து வேதியர்களும் தானம் பெறுவதற்கு பிரம்மா அல்லது வியாசருக்கு சமம். அனைத்து தானமே பூதானத்துக்கு சமம். அனைத்து ஊர்களுமே குருக்ஷேத்திரத்துக்கு சமம். ஆகவே எந்த இடத்துல இருந்தாலும் அவசியம் ஸ்நானம், தானம், ஜபம் முதலியவற்றை அவசியம் செய்ய வேண்டும். பொதுவாக கிரகணத்தை கண்ணால் நேராக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமாக பின்பற்ற வேண்டியது, கிரகணம் முடிந்த பிறகு கட்டிய வஸ்திரத்தோடு அப்படியே ஸ்நானம் செய்ய வேண்டும். இதற்கு மோக்ஷ ஸ்நானம் அப்படின்னு பேர். இந்த மோக்ஷ ஸ்நானம் செய்யலைன்னா அடுத்த கிரகணம் வரைக்கும் அந்த கிரகண ஆசௌசம், அதாவது அந்த கிரகண தீட்டு தொடரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ எந்தெந்த நட்சத்திரங்கள்லாம் சொன்னோமோ அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சந்திர கிரகணம் என்கிறபடியினாலே நெல், அது வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், தட்சணை சேர்த்து கிரகணத்தன்றோ அல்லது அதற்கு மறுநாளோ அதை தானமாக செய்துவிட வேண்டும். அதுதான் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த புண்ணிய காலம், அந்த கிரகண புண்ணிய காலத்தை அவசியம் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மூலமந்திர ஜபங்கள் யாருக்கெல்லாம் உபதேசமாயிருக்கிறதோ அவர்களெல்லாம் அந்த ஜபத்தை நல்லா செய்யலாம், ரொம்ப விசேஷம். எங்களுக்கு ஜபம்லாம் ஆகவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஸ்தோத்திரங்கள் தெரிகிறதோ, என்னென்ன பாராயணங்கள் தெரிகிறதோ, இறைவனுடைய நாமங்கள் பஜனைகள் என்னென்ன தெரிகிறதோ அதை செய்து நாம் புண்ணிய பலன்.